ஹாய் நண்பா நண்பீஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒரு ஹாப்பியான நியூஸ். என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இலவசமாக லேப்டாப் கொடுக்க போகிறாங்க சீக்கிரமாக. இது விஷயமா ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டத்துக்காக குறைந்த தொகை சமர்ப்பித்த ரெண்டு நிறுவனங்களை வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஒரு மடிக்கணினிக்கு நாற்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு விலையுடன் பதினஞ்சு புள்ளி ஆறு இன்ச் திரை கொண்ட டெல் நிறுவனம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. டெல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு விலையுடன் பதினாலு இன்ச்சு திரை கொண்ட ஏசர் நிறுவனம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு நிறுவனம் ஏசரும் டெல்லும் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு நிறுவனம் லேப்டாப் வந்து இப்போ கொடுக்க போகிறாங்க. இந்த லேப்டாப் வழங்கும் திட்டம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பீரியடில் தான் கொண்டு வந்தாங்க. ஜெயலலிதா இருந்தப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்ச அப்புறமா கல்லூரி போவதற்காக மடிக்கணிலாம் கொடுத்தாங்க. கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா திட்டம் வந்து முடக்கிட்டாங்க. இப்போ இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் பார்த்தீங்கன்னா மீண்டும் திமுக அரசு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்கப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுக்காக தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியம் ஒதுக்கியிருக்காங்க. கல்லூரியில் படிக்கக்கூடிய இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு சீக்கிரமாகவே லேப்டாப் தரப்போகிறோம் அப்படின்னு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினும் அனௌன்ஸ் பண்ணார். கவர்மெண்ட் காலேஜ்லேயும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லேயும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, இன்ஜினியரிங், வேளாண்மை, மருத்துவம் இந்த பாடப்பிரிவுகளை பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தில் லேப்டாப் பெற தகுதியானவங்க சொல்லியிருக்காங்க. இதற்காக இருபது லட்சம் லேப்டாப் வாங்குவதற்கான டெண்டர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ரீசெண்டாக கோரியிருந்தாங்க. கடந்த மே மாதம் தான் தமிழ்நாடு அரசுடைய ELCOT நிறுவனம் பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் டெண்டர் வந்து கோரியிருந்தாங்க. அரசாங்கத்துடைய டெண்டர் பார்த்தீங்கன்னா டெல்லும் ஏசரும் எடுத்திருக்காங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் வந்து வழங்க போகிறாங்க. இந்த டெண்டரில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி ஆறு இன்ச்சு டிஸ்பிளே கொண்ட டெல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா வரியே இல்லாமல் நாற்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் விலையை வந்து சமர்ப்பித்திருக்காங்க. அதுக்கப்புறம் பதினாலு இன்ச்சு டிஸ்பிளே கொண்ட ஏசர் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விலையை வந்து சமர்ப்பித்திருக்காங்க. இந்த ஒப்பந்த புள்ளிகள் வந்து இறுதி செய்யப்பட்டு ஆணை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள கொள்முதல் செய்வதற்கான ஆணைகள் நிறுவனங்களுக்கு கொடுக்க அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கணும், கவர்மெண்ட் காலேஜ் தான் படிச்சிருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.